வணக்கம். தமிழ்நாட்டில் MBBS BDS கவுன்சிலிங்கோட ரெண்டாவது ரவுண்டுக்கான டேட் எல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எல்லாருமே எதிர்பார்த்த ஒன்று தான், கண்டிப்பாக இப்போ வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பேமெண்ட் ப்ராசஸ் அது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 16ஆம் தேதி காலையில் 10 மணிலேருந்து நமக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. பேமெண்ட் ப்ராசஸும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அப்பையிலேருந்தே கண்டினியூ ஆகி செப்டம்பர் 18ஆம் தேதி ஈவினிங் 5 மணி வரைக்கும் நமக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் அண்ட் பேமெண்ட் ப்ராசஸ் நடக்க போகுது. செப்டம்பர் 16ஆம் தேதி, 17ஆம் தேதி, 18ஆம் தேதி இந்த 3 நாள் நடக்க போகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கோட்டால உங்களுக்கு வந்து 1வது ரேங்க்லேருந்து 39,853 ரேங்க் வரைக்கும் ரேங்க் வந்துருந்துச்சுன்னா நீங்கள் கலந்துக்கலாம். அதே போல் மேனேஜ்மெண்ட் கோட்டால 1வது ரேங்க்லேருந்து 28,279 ரேங்க்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் கலந்துக்கலாம். உங்களுடைய நீட்டு மார்க்கின் அடிப்படையில் 665 மார்க்லேருந்து உங்களுக்கு 113 மார்க் வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள் இதில் கலந்துக்க போகிறாங்க. 3 நாள் நமக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பேமெண்ட் ப்ராசஸ் நடக்க போகுது. ஸோ உங்களுக்கு பல கேள்விகள் வரும். சார் நான் 1வது ரவுண்டில் ஒரு சீட்டு எடுத்துட்டேன் சார், போய் ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணிட்டேன் சார். ஓகே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டில் வேறு காலேஜ் மாறணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக மாறலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஜஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணால் போதும். பேமெண்ட் ஆல்ரெடி தான் நீங்கள் பே பண்ணியிருப்பீங்களே, அதனால வந்து நீங்கள் காலேஜ் ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய மாணவர்கள் ரீஅலாட்மெண்ட்டில் வேறு காலேஜ் மாறணும்னு நினைக்கக்கூடிய காலேஜை மட்டும் போடலாம். எனக்கு காலேஜே கிடைக்கல சார் அப்படிங்கிறவங்க நீங்கள் உங்களுக்கு தேவையான காலேஜை எல்லாத்தையுமே நீங்கள் கொடுக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த ரவுண்டில் நமக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாவும் வரப்போகுது, கவர்மெண்ட் கோட்டா எல்லாமே, அதாவது ஆல்ரெடி நமக்கு 1வது ரவுண்டில் நடந்ததே தான் இங்கேயும் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே சேம் டைம் நமக்கு சாய்ஸ் புல்லிங் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா செப்டம்பர் 19ஆம் தேதி மதியானம் 2 மணிக்கு தான் நமக்கு வந்து சாய்ஸ் புல்லிங் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்பையிலேருந்து ஸ்டார்ட் ஆகி செப்டம்பர் 22ஆம் தேதி ஈவினிங் 5 மணி வரைக்கும் நமக்கு சாய்ஸ் ஃபில்லிங்கு சாய்ஸ் லாக்கிங் வந்து நடக்க போகுது. ஸோ உங்களுக்கு தேவையான காலேஜ், தேவையான அந்த எம்பிபிஎஸ்ஓ பிடிஎஸ்ஓ எல்லாத்தையுமே நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ கவனமாக கேட்க வேண்டியது, மாணவர்கள் நம்ம வந்து இது எல்லாமே பண்ணி முடிச்சிட்டோம் சார், நமக்கு வந்து அடுத்த கட்டமாக என்னென்னலாம் நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நமக்கு சீட் மேட்ரிக்ஸு நமக்கு வரல. எவ்வளோ சீட் இருக்குது, MBBS சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 36 கவர்மெண்ட் காலேஜில் எவ்வளோ சீட் இருக்குது, ESI KK நகரில் எவ்வளோ இருக்குது, 7.5க்கு சீட்டு எவ்வளோ இருக்குது, அதே போல் ப்ரைவேட் காலேஜில் இருக்கக்கூடிய government quota, management quota, NRI, minority இதெல்லாம் எவ்வளோ சீட்லாம் இருக்குங்கிறது இப்போ வரைக்கும் நமக்கு தெரியல. ஸோ நமக்கு சீட் மேட்ரிக்ஸ் விரைவில் கொடுத்துருவாங்க. கொடுத்த பிறகு நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். செப்டம்பர் 19ஆம் தேதி விர்ச்சுவல் வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அதே போல் நமக்கு வந்து அந்த சீட்டு அந்த அலாட்மெண்ட் ப்ராசஸ்ங்கிறது செப்டம்பர் 23ஆம் தேதி நடக்க போது. ரிசல்ட்டு நீங்கள் பண்ணக்கூடிய அந்த சாய்ஸஸுக்கான ரிசல்ட்டுங்கிறது செப்டம்பர் 24ஆம் தேதி வெளியாக போகுது. செப்டம்பர் 24ஆம் தேதி வரக்கூடிய அந்த ரிசல்ட்டை அப்பையிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அலாட்மெண்ட், அந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டரை நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். அப்பையிலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் செப்டம்பர் 30ஆம் தேதி ஈவினிங் 5 மணிக்குள்ளே நீங்கள் காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ சொல்லியிருக்காங்க. இது தாராளமாக நம்ம எதிர்பார்த்தது தான். எம்சிசிலேருந்து இதை தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் நமக்கு வந்து தமிழ்நாட்டில் இப்போ இந்த தெளிவான டேட் வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் உங்களுக்கு பல கேள்விகள் இருக்க செய்யும். ஏன்னா ஒன்றாவது ரவுண்டில் காலேஜ் வந்து கிடைச்சி காலேஜ் ஜாயின் பண்ணவங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேறு காலேஜ் மாறணும்னு தோணும். கண்டிப்பாக மாறணும்னு தோணக்கூடிய நமக்கு சீட் மேட்ரிக்ஸ் வந்துருச்சுன்னா நீங்கள் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச காலேஜெல்லாம் பிடிச்ச காலேஜில் சீட் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த காலேஜை மட்டும் கொடுக்கலாம். மாறணும்னு நினைக்கிறவங்க, சீட்டே கிடைக்கல சார் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய காலேஜை கொடுக்கலாம். ஸோ எப்படி நமக்கு வரப்போகுதுன்னு தெரில, சீட் மேட்ரிக்ஸை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ டெஃபினட்டாக எல்லாருமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். பேமெண்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து கவர்மெண்ட் கோட்டாவுக்கு 30,000 ரூபா பேமெண்ட் பண்ணிட்டேன் சார், பரவாயில்ல, நீங்கள் இங்கே பேமெண்ட் பண்ண தேவையில்ல. ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே பண்ண தேவையில்ல. அதே போல் நான் மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு நான் பார்க்கணும் சார் இந்த ரவுண்டில் அப்படின்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு 1,00,000 ரூபா நம்ம வந்து செக்யூரிட்டி டெபாசிட்டாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். செக்யூரிட்டி டெபாசிட்டாக நீங்கள் கவர்மெண்ட் கோட்டானா 30,000 ரூபா பே பண்ணணும், மேனேஜ்மெண்ட் கோட்டானா எவ்வளோ பே பண்ணணும், 1,00,000 ரூபா பே பண்ணணும். இது பே பண்ணால் தான் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியும். ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா, இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா ப்ரைவேட் காலேஜில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கோட்டா மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு பண்ணியிருந்தீங்கன்னா ப்ராப்ளம் இல்லை, பண்ணலைன்னா இப்போ பண்ணிக்கலாம். ஸோ தாராளமாக பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தேவையான கோர்சஸை எல்லாத்தையுமே நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போகிறீங்க. அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம சந்திக்கலாம். செப்டம்பர் 19ஆம் தேதி தான் நமக்கு மதியானம் 2 மணிக்கு தான் சாய்ஸ் ஃபில்லிங் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நமக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது, ஸோ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணுறதெல்லாம் நம்ம சேனலில் அடுத்தடுத்த அப்டேட்டில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது MBBS BDS counselling ரெண்டாவது ரவுண்டுக்கு ரொம்ப தீர்க்கமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம கண்டிப்பாக சந்திக்கலாம். நமக்கு சீட் மேட்ரிக்ஸ் வந்த உடனே தெளிவாக நிறைய விஷயங்களை பற்றி நம்ம பேசுவோம். Thank you very much. Bye bye. TDS.